இந்த கோழி வளர்ப்புலேயே ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா அந்த ஆர்வம் தான். ஆர்வம் இல்லாதவங்க கோழி வளர்த்த முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு கோழி விட்டு போகாதுங்க, அது பின்தொடர்ந்துட்டே இருக்கும். நீங்கள் வெடிய காத்தால நேரத்தில் எந்திரிச்சு கோழிக்கிட்ட போனீங்கனாலே கோழியினுடைய மூச்சே அந்த சளியை கலந்து தான் வரும்.
ம். Okay okay.
அந்த கொரட்டை சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மனுஷனுக்கு வர்ற மாதிரியான ஒரு கொரட்டை சவுண்டு கோழிக்கு வந்துச்சுன்னா
ஆமாம் ஆமாம். பெருவிடைனாவே நம்மளுக்கு 6 குஞ்சு 8 குஞ்சு, அதிகபட்சம் 8 10 8 தான் சொல்கிறாங்க.
நம்மளுது முட்டையே 9 தான் விடுது.
முட்டையை 9 தான் விடுது,
9 முட்டை இல்லைங்க. நம்ம வேக்சினேஷனுக்கு அதிகமாக போகிறதில்ல
போகிறது இல்லை. ஆனால் அதுதான் முக்கியம் அப்படிங்கிறாங்க.
இல்லை அதுதான் முக்கியம்னு சொல்கிறாங்க.
அது ஓகே.
என்னோட இத்தனை வருஷ அனுபவத்தில் நான் இன்னும் எந்த நோயும் நிறுத்தி நான் பார்க்கல. என்னோட கண்ட்ரோலிங் ஃபுல்லாக தண்ணியில் தான்.
தண்ணி தண்ணி தான் மெடிசன்.
தண்ணி தான் மெடிசின். தண்ணி வைக்கக்கூடாது, வச்சாலும் கடைசியாக மஞ்சள் தண்ணி வைக்கணும். 4 நாள் அது தண்ணி இல்லாத வச்சுருக்கணும்.
ஓகே.
அந்த ஸ்டேஜை தாண்டுனா, அதாவது டாக்டர் சொல்கிறாங்களேங்க, ஐசியூவில் 4 நாள் வச்சுருப்போம், ஓகேனா ஸ்டேஜ் தாண்டி வந்தால் தப்பிச்சுக்குவாருங்க, இல்லைன்னா நம்ம கையில் இல்லை.
ம் ம். தப்பிச்சுக்குவாங்க இல்லை இல்லை
ஃபஸ்ட்டு டைமெல்லாம் டோட்டல் லாஸுங்க.
ஹோட்டல்.
டோட்டல் லாஸ்னால் ஒரு கோழி ஒரு சாவல் கூட இல்லாத அளவுக்கு லாஸ். ஆமாங்க, நான் வந்து சும்மா ஷெட்டை மட்டும் பார்த்துட்டு உக்காந்துட்டே இருப்பேன் 3 மாதமாக.
ம் ம்.
அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் மறுபடியும் புதுசாக வாங்கி விட விட என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பழைய வைரஸோடைய அட்டாக்கு அது கட்டுத்தறி விட்டு வெளியே போகல.
ம்
நீங்கள் எவ்வளோ தடவை விட்டீங்கனாலும் அதே மாதிரியே 15 நாள் 20 நாள் கழிச்சு அதே மாதிரியே அந்த கோழியும் ஆயிடுது.
ம் ம். கண்டிப்பாக இறந்துட்டே இருக்கு.
எத்தனை புதுசாக வாங்கி விட்டீங்கனாலும் இறந்துட்டே இருக்கு, இறந்துட்டே இருக்குது. அதை என்னால் நிப்பாட்டவே முடியல.
ம். அண்ணா வணக்கங்கண்ணா, எப்படி இருக்கீங்க?
வணக்கங்க, அருமையாக இருக்கேங்க.
சரிங்கண்ணா, இப்போ நம்ம ஃபார்ம், நம்மளுடைய கோழி பண்ணை எங்கே அமைஞ்சிருக்கு, அதை பற்றி சொல்லுங்கள்.
என் பேர் மகேஷ் பாபுங்க. நம்மளோட ஃபார்ம் வந்து ஈரோடு பக்கத்தில் பள்ளிப்பாளையத்துலேருந்து ஒரு 4 கிலோமீட்டர் கலியனூர் கிராமம், கலியனூர் கிராமத்தில் அமைஞ்சிருக்கு.
நம்ம ஃபார்ம் ஃபஸ்ட்டு விசிட் பண்ணோம். ரொம்ப ஒரு மிகப்பெரிய ஒரு பரப்பளவில் போட்டிருக்கீங்க. எத்தனை வருஷமாக நம்ம இந்த நாட்டுக்கோழியெல்லாம் வளர்த்திட்டு இருக்கிறோம்?
கோழி வளர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா நாங்கள் பாரம்பரியமாக வளர்த்துற கோழி தாங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்தே கோழி வளர்த்துறோம்.
ஓகே.
பட் நான் சீரியஸாக வளர்த்துனது நான் ஒரு 5th 6th படிக்கையிலேருந்து வளர்த்திட்டு இருக்கிறேன்.
ஸ்கூல் டேஸ்லேருந்து ஆரம்பிச்சிட்டிங்க.
ஆமாம், ஸ்கூல் டேஸ்லேருந்தே ஆரம்பிச்சிட்டேன்.
Okay okay.
நான் ஒரு 8th போகிறப்போ ஒரு அரை பவுனுக்கு மோதிரமே போட்டிருக்கேன் கோழி விற்று.
கோழி வித்து.
ஆமாம், கோழி விற்று 8th போகிறப்பே அரை பவுனுக்கு மோதிரம் போட்டேன். இந்த கோழி வளர்ப்புலேயே ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா அந்த ஆர்வம் தான்.
ஓகே ஓகே.
ஆர்வம் இல்லாதவங்க கோழி வளர்த்த முடியாது.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஆர்வம் இருக்கிறவங்களுக்கு கோழி விட்டு போகாதுங்க, அது பின்தொடர்ந்துட்டே இருக்கும். அந்த மாதிரி ரெண்டாவது கேட்டகரினா ஆர்வம் ஆரம்பத்துலேருந்தே இருக்குது, பண்ணிகிட்டு இருக்கேன்.
சூப்பர் சூப்பர், நல்லா சொன்னீங்க. ஏன்னா ஒரு சின்ன வயசுலேருந்தே இதனோட ஈடுபாடு கொண்டு வளர்த்திட்டு வரீங்க.
கண்டிப்பாங்க, அதில் ஒரு ஆர்வம் இல்லாத கோழியை வளர்த்தவே முடியாது என்றைக்கும்.
முடியாது.
ஆமாங்க.
ஓகேங்கண்ணா. இப்போது நம்மக்கிட்ட எவ்வளோ கோழிகள் இருக்குங்கண்ணா? அதாவது நம்ம சேவல்களாக இருக்கட்டும், பெட்டை கோழிகளாக இருக்கட்டும், ஒரு சுமாராக எவ்வளோ இருக்கும்?
சுமாராக வந்து நான் பெட்டை வந்து ப்ரீடிங்க்குன்னு வச்சுருக்கிறது ஒரு 20-25 கோழி வச்சுருக்கேங்க ப்ரீடிங்க்குன்னு.
ஓகே ஓகே.
அப்புறம் அது இல்லாத நார்மல் சின்ன சைஸில் அதில் ஒரு 30-40 கோழி குஞ்சு இருக்குங்க ப்ரீடிங்க்கு வர்ற தருணத்தில்.
ம் ஓகே.
பெருசு பார்த்தீங்கன்னா சாவல்களில் ஒரு 60 உருப்படிக்கு பக்கமாக வச்சுருக்கேன். 60 நம்பர்ஸ் இருக்குது. அது இல்லாத வெளியில் சுற்றுறது ஒரு 7-8 தேருங்க. எல்லாத்தையும் கூட்டி கணக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 200க்கு பக்கமாக இருக்குங்க.
ஒரு 200 ரேஞ்ச் வச்சுருக்கீங்க.
200 ரேஞ்சு வருங்க. 200 ரேஞ்சு வருங்க.
ஓகேண்ணா. இப்போ வந்து நம்ம நாட்டுக்கோழியில் செலக்ட் பண்ணுறோம்ல, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஸ்டைல் இருக்கும்.
ம் ம்
அதே மாதிரி நம்ம ஃபார்மில் எந்த மாதிரி நம்ம வளர்ப்பு முறையில் கொண்டு வந்துட்டுருக்குறோம்?
நார்மலாக நான் கணிச்சது இல்லைங்க.
ம்
நிறையா ஒரு பெரிய கிரவுண்டு, ஒரு பெரிய ஏக்கரா கணக்கில் இருக்குன்னா நீங்கள் சின்ன சைஸ் கோழிக்கு போயிடலாம்.
ஓகே ஓகே
அதாவது சித்து வடை ரகத்துக்கு போயிடலாம்.
ஓகே
அது வந்து நீங்கள் பெருசாக கேர் எடுத்துக்க வேண்டியதில்லை.
ஓகே.
உங்களுக்கு வந்து 20-25 முட்டை குறைஞ்சபட்சமாக வைக்கும், 20 குஞ்சு பொரிக்கும், அதுவே கேர் பண்ணிக்கும், அதுவே வந்து இனப்பெருக்கம் பண்ணி நிறையா உற்பத்தி ஆகும்.
ம் உற்பத்தி ஆகிக்கும்.
ஆமாம். பெரிய ரகத்துக்கு அப்படி இல்லைங்க. பெரிய ரகத்துக்கு நம்ம கேர் பண்ணணும், நிறைய கேர் பண்ணணும், நிறைய கேர் பண்ணணும்.
ம்
வெயிட் எச்சா இருக்கனால முட்டையை உடைக்கும். நீங்கள் அடை வைக்கிறதுலேருந்தே பார்த்து அதை கண்ணுங்கருத்துமாக வச்சிங்கன்னா மட்டும்தான் பெரிய ரகத்தில் ப்ரீடிங் எடுக்க முடியும்.
கண்டிப்பாக
நீங்கள் வந்து சின்ன ரகங்கிறப்போ நீங்கள் வந்து டோட்டலாக வந்து கண்டுக்காதையே விட்டு கூட வளர்த்தி பார்த்துடலாம்.
கண்டிப்பாக. ம்
ஆனால் பெரிய ரகத்தில் வந்து டெய்லியும் அதை வாட்ச் பண்ணி டெய்லியும் அது பின்னாடியே நம்ம சுற்றினோம்னா மட்டும்தான் பெரிய ரகத்தில் ப்ரீடிங் எடுக்க முடியும். இல்லைன்னா பெரிய ரகத்தில் ப்ரீடிங் எடுக்க முடியாது. பொரிக்கிறதே 4 குஞ்சு 5 குஞ்சு தான் பொரிக்கும். அதை நம்ம பக்குவமாக வச்சுருந்து உற்பத்தி பண்ணி தான் உற்பத்தி பண்ண முடியும். கொஞ்சம் இடம் கம்மியாக இருக்கிறவங்களுக்கு பெரிய ரகம் பெஸ்ட்டு.
பெஸ்ட்டு.
ஆமாம். ஒரு 4-5 ஏக்கரா கணக்கில் இருக்கிறவங்களுக்கு சின்ன ரகம் பெஸ்ட்டு.
சின்ன ரகம் பெஸ்ட்டு.
சின்ன ரகம் பெஸ்ட்டு. ஏன்னா அவங்களால கேர் பண்ணி பார்க்க முடியாது, அப்படியே விட்டு பார்ப்பாங்க.
ஓகே.
விட்டு பார்க்குறது சின்ன பெரிய ரகத்தில் உங்களால் ரீப்ரொடக்ஷன் எடுக்கவே முடியாது.
கண்டிப்பாக. ம்
சின்ன ரகத்தில் தான் ஈஸியாக எடுக்கலாம். பெரிய ரகங்கிறது நம்ம ரொம்ப வாட்ச் பண்ணி கேர்ஃபுல்லாக பார்க்கணும்.
எடுக்கலாம். நம்மகிட்ட இருக்கிற எல்லாமே பெருவிடைகள் தான்.
பெருவிடை தாங்க, பெருவிடை தான், பெருவிடை தான். இதுக்குன்னே நிறையா நேரம் செலவிடணும்.
நிறைய நேரம் போகணும்.
ஆமாம், நிறையா நேரம் செலவிடணுங்க.
கண்டிப்பாக. இப்போ அடுத்து நம்ம முட்டை கோழிகள் விடுதுங்க.
ம்.
இப்போ அடை வந்து நம்ம எந்த முறையில் வச்சிட்ருக்குறோம்?
இப்போ நம்ம அடை வைக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா, நான் அடை வைக்கிறதுக்குன்னு தனியாக ரூம் போட்டிருக்கேன்.
ஓகே. தனியாகவே ரூம் போட்டிருக்கீங்க.
தனியாகவே ரூம் போட்டேன்.
ஓகே
ஒரு செட்டப்பில் ஒரு 6 பாக்ஸ் தனியாக வச்சுருக்கேன்.
ஓகே
அது இல்லாத இன்னொரு செட்டப்பில் ஒரு 2 பாக்ஸ் இருக்குது.
ஓகே ஓகே.
மொத்தம் ஒரே டைமில் 8 கோழி அடை வைப்பேன்.
8 கோழி வைப்பீங்க.
8 கோழி அடை வைப்பேன். நார்மலாக என்ன ஆகும்னா, இந்த 8 கோழியும் சேர்ந்து ஒரு 15-20 குஞ்சுக்குள்ளே தான் பொரிக்கும்.
ம் ஓ, 8 கோழி அடை வச்சு 20 குஞ்சு தான். ஏன் ஒரு கோழிக்கு 2 குஞ்சு 5.
20 குஞ்சு தான் வந்து சேரும். அந்த ரேஞ்சு தான் வருங்க, அந்த ரேஞ்சு தான் வரும். ஸோ நான் என்ன பண்ணுவேன்னா, செட்டு செட்டாக அடை வைப்பேன்.
ஆ ம்.
8 கோழி வைக்கிறேன்னா ஒரே நாளில் 8 கோழி அடை வைப்பேன்.
ஓகே. ஒரே நாளில் வச்சுறீங்க.
ஒரே நாளில் வைப்பேன். அப்போ அது என்ன ஆகுன்னா முட்டை வெடிக்கிறப்போ 8 கோழியினுடைய முட்டையும் ஒரே நாளில் வெடிக்கும்.
ம்.
ஒரு நாள் 2 நாள் முன்ன பின்ன வெடிக்கும்.
ஒரே நாளில் வரும். ஓகே.
அப்போ எத்தனை முட்டை வெடிச்சிருக்குதோ அதை மட்டும் ஃபஸ்ட்டு ஒரு கோழியில் இறக்கிருக்கும்.
ம் ம்.
ஒரு 15 குஞ்சு 12 குஞ்சு வந்துச்சுன்னா ஒரு கோழி ஃபஸ்ட்டு கோழியில் இறக்கிருக்கும்.
அதை வெளியே விட்டுறலாம்.
ஆமாம்.
தனியாக. ம்.
மறுபடியும் அடுத்தது இன்னொரு 2 நாளைக்குள்ள இன்னொரு 12 குஞ்சு 15 குஞ்சு பொரிக்குமா, அப்போ இன்னொரு கோழியில் இறக்குவோம்.
கண்டிப்பாக. Okay okay.
இந்த 8 கோழியில் எது நல்லா குஞ்சு காப்பாற்றுமோ அந்த கோழியை மட்டும் செலக்ட் பண்ணி அதை குஞ்சை வச்சு இறக்கி விட்டுறது.
ம். ஓகே.
மீதி கோழியெல்லாம் பழையபடி ப்ரீடிங்க்கு போயிடும்.
Super super. மறுபடியும் ப்ரீடிங் போயிடுங்க.
மறுபடியும் அந்த முட்டையெல்லாம் வேஸ்ட் அது தூக்கி போட்டு பழையபடி கோழியெல்லாம் ப்ரீடிங்க்கு போட்டுருவோம்.
வேஸ்ட்டு. ஓகே
இது ஒரு ரொட்டீனாக இப்படி ரொட்டீனாக கொண்டு வந்தீங்கன்னா தான் உங்களுக்கு குஞ்சு பார்க்க முடியும்.
ஓகே. ம். இப்போ வந்து நம்ம அடைகளை வைக்கிறோம்.
ம்
15 முட்டை வச்சு ஒரு அடை வைக்கிறோன்னு வச்சுங்க, 12 15 வைக்கிறோம்.
ம் ம்
அதில் ஒரு மேக்ஸிமம் நம்ம நல்ல ரிசல்ட் எடுக்க முடியாதுங்களா? இப்போ யார் கேட்டாலுமே சரிங்க, பெருவிடைனாவே நம்மளுக்கு 6 குஞ்சு 8 குஞ்சு, அதிகபட்சம் 8 10 8 தான் சொல்கிறாங்க.
ம் நம்மளது முட்டையே 9 தான் விடுங்க.
முட்டையே 9 தான் விடுது நம்ம கிட்ட இருக்கிற கோழியை.
9 முட்டை 10 முட்டை தான் முட்டையே விடும். ஆமாம்.
Okay okay.
நீங்கள் எச்சு ரிசல்ட் பார்க்கவே முடியாது.
முடியாது.
எச்சு ரிசல்ட் பார்க்க முடியாதுங்க.
ஓகே.
இது முட்டை அடக்காக்கிறதுல ரொம்ப லீனியன்ட்டு, ரொம்ப ஒஸ்ட்டு, ஈஸியாக உடைக்கும்.
ஓ. ஓகே ஓகே. ம்.
நார்மலாக உங்களுக்கு சின்ன ரக கோழி எல்லாமே டபுள் முட்டை வச்சு கூட படுக்கும்.
ஓகே.
அதாவது ஒரு முட்டைக்கு மேலே இன்னொரு முட்டையை சேர்த்து வச்சு படுக்கும்.
ம் ம்.
ஆனால் இது ஒரு முட்டையவே கரெக்டாக வச்சு படுக்காது, அதையவே வெளியே தள்ளும்.
ஓகே ஓகே. ஓ.
எந்திரிச்சு வர்றப்போ ரொம்ப லெத்தாஜிக்காக எந்திரிச்சு வரும்.
ம்.
முட்டை காலில் பட்டு வெளியே வந்து விழும். அது கூட இதுக்கு தெரியாது.
தள்ளி விட்டு எந்திரிக்கும். அதான்
ஏன்னா இது வந்து முட்டையோட கோழி ரொம்ப வெயிட் வச்சு.
வெயிட் அதிகமாக இருக்கும். இப்போ நம்ம முட்டை குஞ்சு பறிச்சு வருதுங்க, அந்த சிக்ஸ் எல்லாம் எந்த மாதிரி நம்ம பாதுகாத்துட்டு வரோம்?
சிக்ஸ் பாதுகாக்கிறேன்னா ஃபஸ்ட்டு ஒரு 2 நாள் வந்து சக்கரை தண்ணி கொஞ்சம் வைக்கணுங்க.
சக்கரை தண்ணி, நாட்டு சக்கரை.
நாட்டு சக்கரை வாங்கிட்டு வந்து வச்சிங்கன்னா உள்ளே இருக்கிற அந்த வாமெல்லாம் கொஞ்சம் சீக்கிரம் இறந்து அடுத்த தீனிக்கு ரெடி ஆகும் கோழிக்கு.
ஓகே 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 ஓகே. இப்போ இந்த சக்கரை தண்ணிங்கிற போது நம்ம 2 நேரம் வைக்கணுமா?
ம்
இது எந்த மாதிரி கொடுக்கணுங்க?
இல்லை வச்சுருவோங்க. நான் காலையில் ஒரு டைம் க்ளீன் பண்ணி சக்கரை தண்ணி வைப்போம்.
ஓகே
மறுபடியும் சாயங்காலம் ஒரு டைம் க்ளீன் பண்ணிடுவேன். அது தண்ணி இருந்தாலும் சரி தண்ணி இல்லாட்டியும் சரி க்ளீன் பண்ணிட்டு மறுபடியும் ஒரு டைம் சக்கரை தண்ணி வச்சுருவோம்.
ஓகே ஓகே ஓகே.
வச்சு தான் மறுபடியும் கொஞ்சம் கீழே இறக்கி விடுறது.
ம்.
நார்மலாக என்ன பண்ணுவோன்னா ஒரு 10 நாளைக்கு உள்ளேயே கோழி கட்டி வச்சுருவோங்க.
உள்ளுக்குள்ளேயே.
ஆமாம், குஞ்சு பொரிச்ச கோழியவே உள்ளேயே கட்டி வச்சுருவோம்.
ஓகே ஓகே.
உள்ளே கட்டி வச்சு தீனி வைப்போம்.
அது நம்ம அந்த பறித்த குஞ்சுகளை நம்ம அந்த ரிங்கு மாதிரி அதுக்குள்ளே நம்ம வைப்போமா? செட்டப்பு எந்த செட்டப்பில் வைக்கிறோம்?
ரிங் அமைப்பு இல்லைங்க எங்கிட்ட. ரிங் அமைப்பு இல்லை, கயிறு தான்.
ஓகே.
கயிறு போட்டு கோழியை கட்டி வச்சுருவோம்.
கோழியை கட்டிடுவீங்க.
கோழியை கட்டிடுவோம்.
ஓகே
ஒரு 4-5 கயிறு வச்சுருக்கோம் அதுக்குன்னே.
ஓகே ஓகே.
அதுக்கு வந்து என்ன பண்ணியிருக்கோம்னா ஃபுல்லாக மணல் கொட்டியிருக்கோம்.
சரிங்க.
மணல் கொட்டி அந்த அது இருக்கிற இடத்துக்கு ஃபுல்லாக மணல் இருக்கிற மாதிரி பார்த்துருக்கோம்.
ஓகே. ம்.
அந்த குஞ்சுகளுக்கு மணல் ஹீட் ரொம்ப அவசியம்.
ஓகே.
நார்மலாக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா லைட்டிங் போடுவாங்க,
கண்டிப்பாக குண்டு பல்பு, இப்போ ஆமாம்.
குண்டு பல்ப் மாதிரி போடுவாங்க. அது நமக்கு செட் ஆகிறது இல்லை, அது நமக்கு செட் ஆகி வரல.
ஓகே ஓகே
அதனால நம்ம அதை விட்டுட்டோம். விட்டுட்டு மணல் கொட்டி கோழி அங்கேயே கட்டி போட்டுருவோம்.
okay okay
தீனி தண்ணி அங்கேயே வச்சுருவோம்.
ஓகே.
மணல்லையே குஞ்சு எங்கே வேணாலும் அங்கே உள்ளே சுற்றிக்கலாம், அந்த மாதிரி தான் இருக்கும்.
ம் ம்
ஸோ குஞ்சு சுற்றிக்கிறதுனால கால் நல்லாயிருக்கும், காலோட்டம் நல்லாயிருக்கும், நல்லா பெருசாகும்.
ம். ஓகே
மணல் இருக்கிறனால ஹீட்டும் கிடைக்கும், தேவையான ஹீட் கிடைக்கும், ப்ரொடியூஸ் பண்ணும்.
ஓகே.
கோழினால் கொடுக்க முடியலனா கூட மணல் ஹீட்டு கொடுக்கும்.
கொடுக்கும். சரி, ஓகேங்க. இப்போ நம்ம சிக்ஸு வரோம். அதே மாதிரி நம்ம சிக்ஸ்லேருந்து நம்ம நல்லாவே க்ரோத் ஆகி வர டைமில் நம்ம இப்போ வேக்சினேஷன் நம்ம பண்ணுறோமா அல்லது நம்ம இயற்கை முறையில் அந்த மாதிரி ஏதாவது பண்ணிகிட்ருக்கோமா?
இல்லைங்க, நம்ம வேக்சினேஷனுக்கு அதிகமாக போகிறதில்ல.
போகிறது இல்லை. ஆனால் அதுதான் முக்கியம் அப்படிங்கிறாங்க அது.
அதுதான் முக்கியம்னு சொல்கிறாங்க.
ஓகே
என்னோட இத்தனை வருஷத்து அனுபவத்தில் நான் இன்னும் எந்த நோயும் நிறுத்தி நான் பார்க்கல.
Okay, super.
எந்த நோயும் எனக்கு 100% க்யூருங்க, எனக்கு 100% வந்து வராதையே வந்து நான் தடுத்துட்டேன், சேஃப்டி மெஷர்லேயே நான் பண்ணிட்டேன் அப்படின்னு இது நாள் வரைக்கும் என்னால் சக்ஸஸ் பண்ண முடியல.
ம் ம். இப்போது போடுறது ஒரு சேஃப்டி தானுங்க.
இல்லை, சேஃப்டியாக இருக்கலாம், அது 100% சேஃப்டி இல்லைன்னு சொல்ல வரேங்க.
ஓகே. ஓ, 100% சேஃப்டி இல்லைங்கிறீங்க.
சேஃப்டி இல்லை, எந்த சயின்டிஃபிக் மெத்தடும் 100% சேஃப்டி இல்லை.
கண்டிப்பாக.
ஸோ நான் என்ன பண்ணுறேன், எனக்கு முடிஞ்ச வரைக்கும் எனக்கு எப்படி என்னோட அனுபவத்தில் அதை எப்படி கண்ட்ரோல் பண்ண முடியுமோ நான் அப்படி ட்ரை பண்ணுறேன், அவ்வளோதான்.
ஓகே. அப்போது நீங்கள் எந்த மாதிரி ட்ரை பண்ணுறீங்க, எந்த மாதிரி பண்ணிகிட்ருக்கீங்க?
என்னோட கண்ட்ரோலிங் ஃபுல்லாக தண்ணியில் தான்.
தண்ணி தண்ணி தான் மெடிசன்.
தண்ணி தான் மெடிசின். தண்ணியில் தான் எல்லா கண்ட்ரோலும் இருக்குங்க.
எல்லாமே இதில் தான்.
எல்லா கண்ட்ரோலும் தண்ணியில் தான் இருக்குது.
ஓகே.
நீங்கள் நினைக்கிற மாதிரி தண்ணி இல்லைன்னா கோழி இறந்துருன்னு நிறையா பேர் நினைக்கிறாங்க.
ஆமாம். இப்போ கம்பி வேலி போட்டு கோழி வளர்த்துறாங்கன்னா ஃபுல்லாக அந்த செடி கொடி வச்சுருந்தா தண்ணி விட்டுட்டா கூலாக இருக்கும்.
தண்ணி விட்டுட்டே இருப்பாங்க. தண்ணி இல்லைன்னா எப்படி ஒரு உயிரினம் வாழும்னு கேட்பாங்க.
ஆ.
எல்லாத்துக்கும் ஒரு ஒரு தனித்தனி ஸ்பெஷாலிட்டி இருக்குது.
ம்.
ஒரு கோழி தண்ணியே இல்லாத 8 நாள் உயிரோட நல்ல ஆரோக்கியமாக இருக்கும்.
ஓகே. 8 நாள் வரைக்கும் இருக்கும்.
ஒரு கோழி 8 நாள் வரைக்கும் ஆரோக்கியமாக உயிரோட ஆக்டிவாக சூப்பராக இருக்கும்.
ஓகே ஓகே.
தண்ணி தேவையில்லை. நீங்கள் நான் எதுக்கு அவ்வளோ தூரம் டெஸ்ட் பண்ணி இறங்குனேன்னா, அந்த சளி பிரச்சனையை ஃபுல்லாகவே தண்ணி கண்ட்ரோல் பண்ணும்.
ம். ஓகே.
தண்ணி கண்ட்ரோல் பண்ணும். தண்ணி, சின்ன வெங்காயம், இதை ரெண்டை தவிர வேறு எதுவும் கண்ட்ரோலிங் மெஷரே கிடையாதுங்க.
சின்ன வெங்காயம். ஓகே.
மிஞ்சி மிஞ்சி போனால் தண்ணியில் கடைசியாக மறுபடியும் தண்ணி ரீஸ்டார்ட் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அப்போ என்ன பண்ணுன்னா தண்ணி அதிகமாக எடுக்கும் கோழியை.
ஆமாங்க. ம்.
நீங்கள் தண்ணியே வைக்காத ஒரு வாரம் விட்டுட்டு மறுபடியும் வைக்கிறப்ப தண்ணி ஓவர் டோஸில் எடுக்கும்.
ஓகே. ம்.
அதையை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு மஞ்சள் கலக்கி வைப்போம்.
மஞ்சள்.
மஞ்சள் அது என்ன பண்ணுன்னா தொண்டையில் ஏதாவது இருந்தால் கூட அறுத்துட்டு போகும்.
ஓகே. ஆன்டிபயோட்டிக். ஓகே.
ஆன்டிபயாட்டிக்கு தொண்டையில் ஏதாவது கொஞ்சம் கொஞ்சம் சளி ஒட்டிகிட்டு இருக்குன்னா கூட அறுத்துட்டு போயிடும்.
ம்.
இன்னொன்று சொல்கிறேன் பாருங்க, மனுஷனுக்கு வந்து லிவர் வரைக்கும் சளி இறங்கும்.
ஓகே.
கோழிக்கு இறக்குழி வரைக்கும் தான் சளி இறங்கும்.
இறக்குழி வரைக்கும்.
இறக்குழி வரைக்கும் தான் சளி இறங்கும். நீங்கள் இறக்குழியோட சளியை லாக் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா உள்ள கோழி எதுவுமே ஆகாது.
ஓகே
இறக்குழியில் தான் சளி நிற்கும்.
ஓகே ஓகே.
அதனால திங்க முடியாத, அது திங்கிற தீனி ஜீரணாகாத போகிற இடம் இறக்குழி தான்.
இறக்குழி தான்.
தொண்டையிலேருந்து இறக்குழி வரைக்கும் தான் சளி இருக்கும். நீங்கள் உங்களால் அதை கண்ட்ரோல் பண்ண முடியுதுன்னா நீங்கள் கோழியை காப்பாற்றலாம்.
காப்பாற்றலாம். ஓகே.
காப்பாற்றலாம்,
இப்போது நம்ம சளி கண்ட்ரோல் பண்ணிட்டாவே கோழியை காப்பாற்றிடலாம்.
கோழி காப்பாற்றிடலாங்க.
இப்போ நம்ம சளி எப்படி அது வருது சொல்லி சில பேருக்கு தெரியாமையே இப்போ இறப்புகள் ஆகிடுது. இப்போ சளி இப்படி தான் வரும் அப்படின்னு நீங்கள் முன்னாடியே சொல்லியிருந்தீங்க. வாட்ச் பண்ணாவே போதும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. நாம் ஓகே,
நல்லா வாட்ச் பண்ணுங்க. சளியை வந்து சின்ன குஞ்சிலிருந்து நம்ம பார்க்கலாம். சின்ன குஞ்சிலிருந்தே பார்க்கலாம்.
சின்ன குஞ்சுலேருந்தே பார்க்கலாம்.
சின்ன குஞ்சில் குஞ்சுகளுக்கு குரல் மாறும்.
ஓகே
10 குஞ்சு கீச்சு கீச்சுன்னு கத்துற இடத்துக்கு ஒரு குஞ்சு மட்டும் அந்த டோன் கம்மியாக கத்தும்.
Okay okay.
அப்போ அது சளி இருக்குன்னு நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ
பெருசாக ஆக மூக்கு உதறிக்கிட்டே இருக்கும், மூஞ்சி இப்படி இது பண்ணிக்கிட்டே இருக்கும், உதறிக்கிட்டே இருக்கும், சளி இருக்குன்னு கண்டுபிடிக்கலாம்.
ஓகே. ம், கண்டுபிடிக்கலாம்.
அடுத்த ஸ்டேஜ் போகிறப்போ நமக்கு இருக்கிற மாதிரி அதுக்கும் மூக்கு குறுகுறுன்னு இருக்கும், விரல் வச்சு தட்டிக்கிட்டே இருக்கும் மூக்கில்.
ஓகே. ஆ
அந்த மூஞ்சிக்கிட்ட பூரா சிகப்பு கலர் ரெட்டிஷாக மாறிடும்.
ஓகே
ரெட்டிஷாக எந்த காயமும் இல்லாத வெறும் ரெட்டிஷாக மட்டும் மாறிச்சுன்னா கண்டிப்பாக அது சொரியுதுன்னு அர்த்தம். சொரிஞ்சால் அதுக்கு சளி இருக்குன்னு அர்த்தம்.
ஓகே.
நாலாவது சிம்டம், இதையெல்லாம் தாண்டி அடுத்த ஸ்டேஜ் சளி போகிறப்போ சளி மூக்குலேருந்து வெளியே வர ஆரம்பிச்சிடும்.
ம்,
வெளியே வர ஆரம்பிக்கிறப்ப நம்ம கண்ணுக்கு தெரியும். ஒன்று தெரியும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்படி நமக்கு தெரியலனா கூட ரெக்கப்பட்டைக்கு பின்னாடி அந்த சளியினுடைய துகள்கள் இருக்கும், நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
ம்,
நைட்டில் பின்னாடி தலையை வச்சு படுத்துருக்கிறப்போ பின்னாடி தான் அதனுடைய சளியினுடைய இதெல்லாம் வெளியே வந்திருக்கும்.
ஓகே.
அதனுடைய ரெக்கையை எல்லாமே திரிஞ்சு கிடக்கிறப்ப நம்ம பார்த்து கண்டுபிடிச்சிடலாம்.
ஓ, அந்த பின்னாடி தலை விட்டு படுக்கும்போது ஈரமாயிரும், பொங்கலை திரிஞ்சிரும்.
ஈரமாயிரும், அது தெரிஞ்சிடும். அதை பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம்.
ஓகே ஓகே.
அடுத்த ஸ்டேஜுக்கு போகிறப்போ நீங்கள் வெடியை காத்தால நேரத்தில் எந்திரிச்சு கோழிக்கிட்ட போனீங்கனாலே கோழியினுடைய மூச்சே அந்த சளியை கலந்து தான் வரும்.
ம், ஓகே ஓகே.
அந்த கொரட்டை சவுண்டுன்னு சொல்லுவாங்க. அந்த மனுஷனுக்கு வர்ற மாதிரியான ஒரு கொரட்டை சவுண்டு கோழிக்கு வந்துச்சுன்னா அது நாலாவது ஸ்டேஜை தொட்டுருச்சுன்னு அர்த்தம்.
ஆமாம் ஆமாம். ஓகே Okay okay.
நான் சொன்னது சிம்பிளாக சின்ன ஸ்டேஜிலேருந்தே இதுக்குள்ளே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
சின்ன இதுக்குள்ளே கண்டுபிடிச்சிடலாம்.
கண்டிப்பாக கண்டுபிடிக்கலாம். வாட்ச் பண்ணும்.
இப்போ ஓகே, வாட்ச் பண்ணணும். இப்போ நாலாவது ஸ்டேஜே வந்துருச்சுங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது?
நாலாவது ஸ்டேஜ் வந்த கோழியை ரொம்ப காப்பாற்றுறது ரொம்ப சிரமங்க, ரொம்ப சிரமம்.
ஓகே.
அந்த கொர்ற கொர்றன்னு சவுண்டு வரும்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த சவுண்டு வந்ததுக்கப்புறம் கோழியினுடைய ஸ்டாமினா போயிடும்.
ஆமாங்க ஆமாங்க. கண்டிப்பாக.
கோழியினுடைய ஸ்டாமினா போயிடும். அது வெளியில் மேய்ஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கும். நீங்கள் பக்கத்தில் போனீங்கன்னா ஸ்டாமினாவே இல்லாத ஓடும் கோழி.
ம். ஓ, ஓகே ஓகே.
கொஞ்சம் தூரத்தில் போய் படுத்துரும்.
ம் ம் ம்.
பார்த்தாலே தெரியும் கோழியினுடைய ஸ்டாமினா அவுட்டுன்னு தெரியும்.
ஓகே.
நீங்கள் அப்போ கோழி பிடிக்கிறப்போ தேர்டில் 1 தான் வந்து அதனுடைய வெயிட் இருக்கும்.
ஓ, தேர்டில் 1 ஆயிரும்.
2/3 வெயிட் லாஸ் ஆயிரும்.
Okay okay okay.
2/3 weight loss ஆயிருக்கும்.
லாஸ் ஆயிரும்.
அதனோட ஸ்டாமினா போயிருக்கும்.
ம்.
நீங்கள் ரொம்ப லாங்கில் விட்டீங்கன்னு அர்த்தம்.
அதான் அதாங்க.
அப்போது நீங்கள் தனியாக கேர் எடுக்கணும். அதுக்கு தனியாக வச்சு தனியாக அதை வந்து எல்லா கோழிகிட்டிருந்தும் தனிமைப்படுத்திடணும்.
ஓகே.
இல்லைன்னா பரவிடும். அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
பரவேறு.
அதுக்கு வந்து அந்த ஸ்டேஜ் வந்துருச்சு.
ஓகே ஓகே.
நீங்கள் தனிப்பட்ட முறையில் தனியாக அதை வச்சு பராமரிக்கணும்.
ம்.
4 செவுத்துக்குள்ளே வச்சு பராமரிக்கணும். இதே மாதிரியே நான் ஃபஸ்ட்டு சொன்ன மாதிரியே குஞ்சுகளுக்கு என்ன கேர் பண்ணுறோமோ அதே கேர் அதுக்கும் பண்ணணும்.
ஓகே. அதுக்கும் பண்ணணும்.
அதுக்கும் பண்ணணும். தண்ணி வைக்கக்கூடாது. வச்சாலும் கடைசியாக மஞ்சள் தண்ணி வைக்கணும். 4 நாள் அது தண்ணி இல்லாத வச்சுருக்கணும்.
ஓகே.
அந்த ஸ்டேஜை தாண்டுனா, அதாவது டாக்டர் சொல்கிறாங்களேங்க, ஐசியூவில் 4 நாள் வச்சுருப்போம், ஓகேனா ஸ்டேஜ் தாண்டி வந்தால் தப்பிச்சுக்குவாருங்க, இல்லைன்னா நம்ம கையில் இல்லைங்க அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த ஸ்டேஜ் அந்த ஸ்டேஜுக்கு வந்துருச்சு.
ம் ம். தப்பிச்சுக்குவாங்க, இல்லை இல்லை. ம். அந்த ஸ்டேஜ் ஆயிரும். சரி, இப்போ அதுக்கு ஏதாவது இயற்கை முறையில் ஏதாவது கொடுக்கணுங்களா? அதை ஏதாவது நம்ம பண்ணுறங்களா?
எதுக்குங்க?
இப்போ 4 ஸ்டேஜை வந்துச்சு தனிமைப்படுத்திட்டோம்னு வச்சுக்கோங்க, அதுக்கு மெடிசன்னா ஏதாவது நம்ம கொடுப்போமா?
ம் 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 ம்
இங்கிலீஷ் மெடிசன் அந்த மாதிரி ஏதாவது நீங்கள் போகிறதே இல்லை.
இங்கிலீஷ் மெடிசின் நான் போகிறதே இல்லைங்க. ரொம்ப ரேருங்க. இங்கிலீஷ் மெடிசின் போகிறதுங்கிறது ரொம்ப ரேரு.
ஓகே.
நார்மலாக என்ன பண்ணுவோம்னா வெங்காயம் அரைச்சி போடுவோங்க.
வெங்காயம். ஓகே
வெங்காயம், பூண்டு, மிளகு மூணையும் அரைச்சி கொஞ்சம் கொஞ்சம் வாயில் போட்டுவிடுவோம்.
ஓகே ஓகே ஓகே. டேப்லெட் மாதிரி போட்டு விட்ருவோம்.
அவ்வளவுதான், அவ்வளவுதான். மற்றபடிக்கு வேறு ஒன்றும் அதில் வேறு பண்ண முடியாதுங்க அதுக்கு மேலே.
பண்ண முடியாது. சரி, ஓகே. இப்போ நம்ம ஃபார்மில் இந்த மாதிரி ஏதாவது ஒரு பெரிய அட்டாக் அந்த மாதிரி ஏதாவது ஆயிருக்குங்களா?
ஆயிருக்குங்க. அதெல்லாம் நிறைய ஆயிருக்குங்க. 2 டைம் 3 டைம் கூட வந்திருக்கு.
Okay okay.
First டைமெல்லாம் டோட்டல் லாஸுங்க.
டோட்டல்.
டோட்டல் லாஸ். டோட்டல் லாஸ்னால் ஒரு கோழி ஒரு சேவல் கூட இல்லாத அளவுக்கு லாஸ், Total loss.
ஓ, அந்த அளவுக்கு போயிருக்கு.
அது வந்து மறுபடியும் நான் 3 மாதம் ஆச்சுங்க.
Okay okay.
நான் என்னோட மனசளவில் ரெக்கவர் ஆகி வர்றதுக்கே 3 மாதம் ஆயிடுச்சு.
3 மாதம் ஆயிரு.
3 மாதம் ஆயிடுச்சு.
ஏன்னா இவ்வளோ பெரிய
ஆமாங்க. நான் வந்து சும்மா ஷெட்டை மட்டும் பார்த்துட்டு உக்காந்துட்டே இருப்பேன் 3 மாதமாக.
ம்.
அந்த ஸ்டேஜுக்கு வந்துட்டேன்.
ஓகே ஓகே.
ஏன்னா நான் மறுபடியும் புதுசாக வாங்கி விட விட என்ன ஆயிடுச்சுன்னா அந்த பழைய வைரஸோடைய அட்டாக்கு அது கட்டுத்தறி விட்டு வெளியே போகல.
அதான் அதான் கண்டிப்பாக.
அந்த ஷெட்டுக்குள்ளேயே இருக்கிறனால நீங்கள் எவ்வளோ தடவை விட்டீங்கனாலும் அதே மாதிரியே 15 நாள் 20 நாள் கழிச்சு அதே மாதிரியே அந்த கோழியும் ஆயிடுது.
ம் ம் ம். கண்டிப்பாக இறந்துட்டே இருக்கு.
எத்தனை புதுசாக வாங்கி விட்டீங்கனாலும் இறந்துட்டே இருக்கு, இறந்துட்டே இருக்குது. அதை என்னால் நிப்பாட்டவே முடியல.
ம்.
ஸோ ஒரு 3 மாதம் விட்டுட்டேன்.
ஓகே.
3 மாதம் வந்து இந்த சின்னாம் பவுட்ரு இருக்குல்லங்க, சின்னாம் பவுடர் 2 மூட்டை பவுட்ரு வாங்கிட்டு வந்தேங்க.
ஆமாங்க.
2 மூட்டை வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே Okay okay.
வாங்கிட்டு வந்து போட்டுகிட்டே இருக்கிறதா வேலை.
ம்.
சும்மாவே போட்டுகிட்டே இருப்பேன்.
பண்ணை ஃபுல்லாக போட்டே இருப்பேன்.
பண்ணை ஃபுல்லாக போட்டுகிட்டே இருப்பேங்க.
Okay okay.
3 மாதம் கழித்து தான் மறுபடியும் கோழி மறுபடியும் ரகம் வாங்கிட்டு வந்து விட்டாங்க.
அப்போ அதில் 3 இதில் 3 6 மாதம்.
ஆமாங்க, ஆமாம் ஆமாம் ஆமாங்க.
6 மாதம் எதுவுமே விடாமல். ஏன்னா ஓகே ஓகே.
டோட்டல் க்ளோஸ் பண்ணேங்க. வேறு எனக்கு ஒன்றும் அதில் எதுவுமே என்னால் பண்ண முடியல. நான் எல்லா டாக்டர் கிட்டத்தட்ட ஒரு 3-4 டாக்டர் வந்தாங்க.
ம். ஓகே
நான் வந்து ஈரோடு பெரிய ஜிஹெச்ன்னு சொல்லுவாங்க, ஸ்டேட் பேங்க் பின்னாடி, அங்கே எடுத்துகிட்டு போய் நம்பூர் டாக்டரே ஒருத்தர் இருந்தாருங்க, சென்றாயன்ட்டு.
ஓகே.
அவர்கிட்ட போய் காட்டி, அவர் ஆக்சுவலாக என்னென்னா அந்த வந்து ஆப்ரேஷன் பண்ணுற டிபார்ட்மெண்ட்டில் இருந்தாருங்க.
ஆமாம். ஆ. ஓகே. ஓகேங்க.
அவர் ஆப்ரேட் பண்ணி பார்த்துட்டு அந்த கோழிக்கு மட்டும் 9 நோய் 8 நோய் இருக்குன்னார்.
ஓ, 8 வைரஸ்.
8 வைரஸ் ஒரே கோழியில் அட்டாக் ஆயிருக்குன்னார்.
Okay okay.
அதை நம்ம என்ன பண்ண முடியுங்க?
ஒன்றும் பண்ண முடியாதுங்க.
ஒன்றும் பண்ண முடியாது.
ம்.
அவர் கொடுத்த மெடிசன் இல்லாத வெளியில் ரெக்கமெண்ட் பண்ண மெடிசனும் 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேங்க.
ஓகே ஓகே
ஒரே ஸ்டோக்கில் 8000 ரூபாய்க்கு வாங்கிட்டு வந்தேன்.
ஓகே.
அப்போ கூட ஒன்றையும் காப்பாற்ற முடியல.
ம்.
அதனால் என்னை பொறுத்தளவுக்கு வந்துச்சு, அதுவே ரெக்கவரி ஆயிடுச்சுன்னா இயற்கையாக ரெக்கவரி ஆனாதாங்க.
ம்.
மற்றபடிக்கு ஸ்டார்டிங் ஸ்டேஜில் பார்க்க முடியலன்னா பார்க்க முடியாதுங்க, அவ்வளோதான், அவுட்.
அவ்வளோதாங்க. இப்போ இந்த ரொசோட்டா இந்த மாதிரிலாம் நம்ம கொடுக்குறோங்களா இல்லைங்களா?
லசோட்டாலாம் ஸ்டார்டிங்கில் கொடுத்தங்க.
சரிங்க.
இப்போல்லாம் லசோட்டா கூட கொடுக்குறது இல்லைங்க.
கொடுக்கல.
லசோட்டா கூட கொடுக்குறது இல்லைங்க. அது ஆமாம், தண்ணி தான் மெடிசன், தண்ணி தான் மெடிசன்.
தண்ணியிலே கண்ட்ரோல் பண்ணிடுறீங்க. தண்ணி தான் மெடிசன் சொல்கிறீங்க.
தண்ணி தவிர வேறு மெடிசன் எனக்கு தெரியல. நான் லசாட்டா, RDVK எல்லாம் பண்ணி பார்த்தேங்க.
ஓகே ஓகே okay. சரி, இப்போ தண்ணிங்கும் போது நம்ம எந்த மாதிரி நம்ம போர் வாட்டர் கொடுக்குறோமா, கிணத்து தண்ணி கொடுக்குறோமா?
போர் வாட்டர் தாங்க, போர் வாட்டர் தான்.
போர் வாட்டரா? ஓகே
நீங்கள் தண்ணினா தண்ணியில் ஸ்பெஷாலிட்டி இருக்குன்னுலாம் நினைக்காதீங்க.
ஓகே ஓகே.
தண்ணியில் ஸ்பெஷாலிட்டின்லாம் எதுவும் கிடையாது.
ம் ம்.
நம்ம தண்ணி கொடுக்குற அளவில் தான் ஸ்பெஷாலிட்டி, அளவில் தான் ஸ்பெஷாலிட்டி.
அளவில் தான். Okay okay.
எவ்வளவு தண்ணி கொடுக்குறோம், இத்தனை கோழி வச்சுருக்கோம்னா டெய்லி தண்ணி மாற்றணும்.
ம் ம்.
ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட தண்ணி கொடுக்கலாம்.
ஒன் டே விட்டு ஒன் டே.
ஒன் டே விட்டு ஒன் டே கூட கொடுக்கலாம். உங்களுக்கு வந்து ரொம்ப மோடமாக இருக்குது, ஒரு மாதிரி க்ளவுடியாக டல்லாக இருக்குன்னா ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கொடுக்கலாம், ஒன்றும் தப்பு கிடையாது.
ம் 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 ம்.
மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், மழை வர்றதுக்கு முன்னாடி நம்ம கண்டிப்பாக கொடுத்துருக்கணும். அது ஒரு பெரிய ட்ராபேக் ஆயிரும். அதை நல்லா செக் பண்ணிக்கணும். நீங்கள் ஒரு நாள் தண்ணி கொடுக்காத விட்டுட்டு மழை அடுத்த நாள் வந்துருச்சுன்னா நீங்கள் தண்ணி வைக்கிறதுக்கு முன்னாடியே எல்லாமே மழை தண்ணி குடிச்சிடும், மழை தண்ணி குடிச்சிடும்.
ஓ ஓகே ஓகே. ம். குடிச்சிரும். ம் ம் ம்.
அப்போ உங்களுக்கு ஈஸியாக வைரஸ் பரவும். நம்ம மழை வர்றதுக்கு முன்னாடி தண்ணி வச்சிடணும்.
தண்ணி வச்சு.
கம்பல்சரியாக மழை வர்றதுக்கு முன்னாடி தண்ணி வச்சிடணும். அது மழை தண்ணி குடிக்க விடக்கூடாது.
Okay
அதே மாதிரி தண்ணியும் லிமிட்டடாக பார்த்துக்கணும். நீங்கள் லிமிட்டடாக பார்த்துக்க வரைக்கும் நோய் வராது.
okay okay. Super bro. சரி, நான் நோய் மேலாண்மை பற்றி ரொம்ப சிறப்பாகவே சொன்னீங்க. இப்போ வந்துட்டு இப்போ தீவனம் அது எப்படி நம்ம கொடுக்குறோங்க? அதாவது சிக்ஸ்க்காக இருக்கட்டும், சேவல், பெட்டை கோழிகள், இந்த மாதிரி எப்படி நம்ம வேரியேஷன் பண்ணி கொடுத்துட்ருக்கோமா, இல்லை எல்லாத்துக்கும் ஒரே ஃபீடை கொடுக்குறோமா?
இல்லை, எல்லாத்துக்கும் மேக்ஸிமம் ஒரே ஃபீடு தாங்க.
ஓகேங்க.
குஞ்சுகளுக்கு மட்டும் ஸ்டார்டர்னு சொல்லி ஒரு எஸ்கேஎம்ல கொடுக்குறாங்க.
ஆமாம் ஆமாங்க.
அது ஒரு 15 நாளைக்கு கொடுப்போம்.
Okay okay
அதிகபட்சமாக 15 நாள். 15 நாளுங்கிறது இடையிலேயே கம்பு கலக்க ஆரம்பிச்சிருவோம். கம்பு கலந்து தான் வைப்போம்.
okay okay okay
தண்ணியை லைட்டாக மிக்ஸ் பண்ணி கம்பு கலந்து வச்சிங்கன்னா சாப்பிட பழகிக்கும்.
ஓகே.
அது கொஞ்சம் ஜீரணம் ஆகும், கொஞ்சம் சீக்கிரமாக சிக்ஸ் கொஞ்சம் பெருசாகிறதுக்கு கொஞ்சம் அது ஹெல்ப்பாக இருக்கும்.
ம். ஹெல்ப்பாக இருக்கும்.
அப்புறம் சிக்ஸ் எல்லாம் வெளியே வந்துருச்சுன்னா 20 நாளில் வெளியே வந்துடும்.
ம்.
அந்த 20 நாளில் வெளியே வந்துருச்சுன்னா அதுக்கப்புறம்லாம் நார்மல் தான், நார்மல் தான்.
நார்மல் தான்.
நம்மளுது காடு இருக்கிறனால அந்த சைடில் நிறைய பூச்சி இருக்கும்.
ஓகே.
நிறையா பூச்சியை பச்சைக்கு பூச்சிகள் இருக்கும்.
ம்.
அது பொறுக்கிக்க வேண்டியதுதான்.
அது ஓப்பனாகவும் மேயருக்கு விட்டுறீங்க.
ஓப்பனாக மேற்கு விட்டுருவோம். சாயங்காலம் 5 மணிக்கு மேலே டோர் ஓப்பன் பண்ணிடுவோம் ஷெட்டுட்டு.
ஓகே
அந்த சைடில் நல்லா க்ரீனாக இருக்கனால அந்த சைடில் தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
ஒரு 7 மணி வரைக்கும் டெய்லியும் இது ரொட்டீன் ப்ரொசீஜர். 7 மணி வரைக்கும் அங்கே தான் இருக்கும்.
அதான் என்னதான் அடைச்சி வளர்த்தோம்னாலும் அதுக்கு கொஞ்சம் க்ரீன் தேவை.
நல்லாயிருக்கும் கோழி.
அப்போ தான் கொஞ்சம் நல்லா.
கட்டாயமாக க்ரீன் தேவைங்க.
கண்டிப்பாக.
உங்களால் அடைச்சி தான் வளர்த்த முடியும், வேறு ஆப்ஷனே கிடையாதுன்னா அப்போ கூட நீங்கள் க்ரீனை வெளியிலேருந்து கொண்டாந்து உள்ளே போடலாம்.
ஓகே.
பில்லு அந்த மாதிரி நம்ம காட்டில் இருக்கிறத கொண்டு வந்து போடலாம்.
அரிசிட்டு வந்து போடலாம். நிறைய சாரணம் எங்கே கிடைக்குதோ அங்கே பிடிக்கிட்டு வந்து போடலாம்.
ம்.
வாழை மரம் எங்கேயாவது வெட்டினாங்கன்னா அதை கொண்டு வந்து போடலாம்.
வாழைக்குருத்து.
வாழை குருத்து வாழை மரத்தையே நீங்கள் போடலாம்.
Okay okay.
வாழை மரத்தையே போட்டிங்கன்னா கூட 2 நாளில் வாழை மரத்தையே க்ளோஸ் பண்ணும், காணாமல் பண்ணிடும்.
காணாமல் போயிடும், கொத்தி கொத்தி கண்டிப்பாக
அதுக்கு அந்த கெப்பாசிட்டி இருக்குது. அந்த ஈரமும் அந்த க்ரீனிஷும் அதுக்கு தேவைப்படும்.
தேவைப்படும்.
இல்லைன்னா பொங்கு பிடுங்கிக்கும். பொங்கு பிடுங்கி இது வந்து எப்படி இருக்குன்னா உங்களுக்கு வந்து நார்மலாக இயற்கையாக வளர்த்தாத மாதிரி ஒரு பண்ணை ஸ்டைலில் போயிடும்.
கொத்தி கொத்தி இந்த கழுத்துக்கிட்ட அதெல்லாம். ம். ஆமாம் ஆமாம். இப்போ வந்து நம்ம பெருவிடை தான் வளர்த்திட்டு இருப்போம்.
பண்ணை ஸ்டைலில் போயிடும்.
ஆனால் ஒரு சில இடத்த பார்த்தீங்கன்னா பொங்கு இருக்காது, கழுத்து ஃபுல்லாக எல்லாம் கொத்தி கொத்தி தின்றுருக்கும், வாலும் இருக்காது.
இதுதான் பிரச்சனை. இதுதான் பிரச்சனை. இந்த க்ரீனிஷ் கொடுக்காததான் பிரச்சனை.
பிரச்சனை.
நீங்கள் எதாக இருந்தாலும் க்ரீனிஷ் கொடுக்கலாம். நீங்கள் செடி தான் கொடி தான் அப்படிலாம் இல்லை, உங்களுக்கு எது கிடைச்சாலும் க்ரீனிஷ் கொண்டாந்து கொடுக்கலாம்.
Okay okay
ஒன்றும் இல்லை, ஒரு கோவக்காய் செடி கிடைச்சா கூட அந்த கொடியை கூட பிடிங்கிட்டு வந்து போடலாம்.
okay okay ஓகே.
கோவ கொடி பிடிங்கிட்டு வந்து போட்டிங்கன்னா கூட அது நல்லாயிருக்கும்.
ம்.
மொத்தத்தில் க்ரீனி கொடுத்துட்டே இருக்கணும்.
கண்டிப்பாக
அந்த க்ரீனிஷ் இல்லைனாலே உங்களுக்கு வந்து பொங்கு பிடிங்கிரும், பொங்கு பிடிங்கிரும்.
பொங்க பிடிங்கிறோம். இப்போ பெருவிடை கோழிகள் நம்ம ஷெட்டு பார்த்தோம். தனித்தனி இடத்துல நல்லா ஒரு தரமான சேவல்களை உருவாக்கிட்டு இருக்கிறீங்க. அதே மாதிரி நம்ம விற்பனை அப்படிங்கும்போது நம்ம எந்த மாதிரி பண்ணிகிட்டு இருக்கிறோம்? அதாவது விடைக்கோழிகளாக இருக்கட்டும், சேவல்களாக இருக்கட்டும், அதே மாதிரி சிக்ஸும் நம்ம தரமா?
சிக்ஸ் நம்ம பெரும்பாலும் தர்றது இல்லைங்க.
மோஸ்ட்லி தர மாட்டாங்க யாரும், பண்ணையாளர் யாரும் விரும்ப மாட்டாங்க கொடுக்குறதுக்கு.
ஆமாம் ஆமாம் ஆமாம். ஏன்னா அதனுடைய உழைப்பு ரொம்ப அதிகம்.
அதிகம் கண்டிப்பாக
சிக்ஸை உருவாக்குறதுக்கு உண்டான உழைப்பு ரொம்ப அதிகம். அதனால் சிக்ஸை வெளியில் கொடுக்க மாட்டோம்.
கண்டிப்பாக. ம் ம்.
கோழியே நமக்கு தெரிஞ்சவங்க வந்தால் வாங்கிக்கலாம்.
கோழி வாங்கிக்கலாம்.
கோழியும் வாங்கிக்கலாம், கொடுப்போம். கோழி வெளியே கொடுப்போம், ரொம்ப கம்மியாக கொடுப்போம்.
ஓகே ஓகே ஓகே.
நிறையா நிறையா கொடுக்க மாட்டோம்.
ம்.
கோழியை ரொம்ப கம்மியாக கொடுப்போம், ஆனால் கொடுப்போம், கண்டிப்பாக கொடுப்போம்.
கண்டிப்பாக கொடுப்போம். ஓகே.
சாவல்கள் எல்லாத்துக்குமே கொடுப்போம்.
சேவல்.
சாவல்கள் வளர்த்துறைக்கு வாங்குறவங்க நிறையா வாங்கிட்டு போகிறாங்க.
Okay okay
ஃபேன்சிக்கு வாங்கிட்டு வரவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க.
ஓகே
அப்புறம் கோயிலுக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு போகிறவங்களும் வாங்கிட்டு போகிறாங்க. நிறையா இன்னும் நிறையா என்னென்ன யூஸ் இருக்கோ எல்லாத்துக்குமே வாங்குறாங்க.
okay okay okay.
சாவல் தனியாக கேர் எடுத்து பண்ணுறதுனால எல்லாருமே வாங்குவாங்க.
எல்லாம் வாங்க வாங்க. ரைட்டு. இப்போ வந்து நம்மகிட்ட என்னென்ன வெரைட்டிஸான சேவல்கள்லாம் வச்சுக்கோங்க? ரகம்
சேவல் ரகம்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எல்லா ரகமுமே வச்சுருக்கோம் நம்மகிட்ட. ஆமாம், எல்லா ரகமுமே இருக்கும்.
எல்லாமே இருக்கும். ஓகே.
கலர் நிறையா சொல்லுவாங்க. செங்கருப்பு, மயில், பூதி, வெள்ளை, வள்ளூர், கொக்கு எல்லாமே இருக்குங்க.
ம். கீரி எல்லா ரகத்துலேயுமே வச்சுருக்கீங்க.
காகம், கீரி எல்லாமே இருக்குது. எல்லா ரகத்துலேயும் சாவல் இருக்கும்.
இப்போ நம்ம வந்து ப்ரீடிங் பண்ணும்போது இதுக்குன்னு தனியாக போட்டு சேவல்களை போட்டு எடுக்கிறோம்ல, அந்த செட்டப் தனியாக வச்சுருக்கீங்களா?
ம் ஆமாங்க ஆமாம்.
அந்த மாதிரி ஏதாவது வச்சுருக்கீங்களா?
இல்லை, அந்த மாதிரி நம்ம இங்கே தனி செட்டப் பண்ணுறது இல்லைங்க.
ஓகே
தனி செட்டப்னா ஒரு ஒரு இடம் வச்சுருக்கோம், வெளியில் விட்டு எடுக்கிறோம்.
ஓகே.
இங்கே மட்டும் இந்த பண்ணை மட்டும் நம்ம பண்ணுறது இல்லைங்க.
ம். Okay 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 okay
வெளியில் நிறைய இடத்துக்கு விட்டுருக்கோம். நிறைய இடத்துக்கு விட்டுருக்கோன்னா அங்கே ஒரு ஒரு ஸ்பெஷலாக ஒரு ஒரு கோழிக்கு உண்டான சாவல் தனித்தனியாக ஸ்பெஷலாக போட்டிருக்கோம்.
okay okay
அதை எடுத்துகிட்டு வந்துடுவோம்.
okay okay. Super.
அங்கேருந்து அமௌண்ட் கொடுத்துட்டு அது வாங்கிட்டு வந்துடுவோம்.
ஓகே.
கடை வச்சுருக்கோம், அது இல்லாத கடைக்கும் போட்டுக்கிறோம்.
கடையும் வச்சுருக்கீங்க.
டைரெக்டாக கஸ்டமரையும் பார்க்குறோம்.
Okay okay. இப்போது அதுன்னு இப்போது ஷாப் வச்சுருங்காட்டி இதுவுமே உங்களுக்கு பிரச்சனை கிடையாது, நமக்கே போதுமானது அளவு இருந்திருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
சேல்ஸ்ன்னு வர்றப்போ ஆக்சுவலாக ஷாப்புக்கு நம்ம கோழி பத்தாத அளவுக்கு சேல்ஸ் இருக்குது.
ஓகே, சேல்ஸ் இருக்குது.
வெளியில் வாங்கி போடுற அளவுக்கு சேல்ஸ் இருக்குது. ஸோ நமக்கு இது கெயின் தான், கெயின் தான்.
ஓகே ஓகே, கெயின் தான்,
நம்ம வந்து எண்டு கஸ்டமரை பார்க்குறதுனால நமக்கு கெயின் தான்.
கெயின் தான்.
அது உடக்கா விசாலி, அப்புறம் காகம், இதெல்லாம் இறங்கி எடுக்க பார்க்கும்.
ம் ம் Okay okay
கோழியை உஷாராக இருக்குது.
ஓகே,
அதில் நம்மளுது நாய் இருக்குது, அவ்வளோ சீக்கிரத்தில் இறங்குறதுக்கு விடாது.
நாய். ஓகே,
அதுவும் இல்லாத நம்ம சின்ன குஞ்சு, ரொம்ப சின்ன குஞ்சுகளை வெளியில் விட்றதில்ல, ஒரு சின்ன ஒரு 20 நாள் 30 நாள் ஆனால் தான் வெளியே விட்றோம்.
வெளியே விடுறதில்ல. ஓகே ஓகே,
ஸோ அது உங்களுக்கு தப்பிச்சுக்கும்.
தப்பிச்சுக்கோங்க. இப்போ தீவனத்தில் நம்ம என்னென்ன மாதிரி கொடுக்குறோம்?
தீவனம்னு பார்த்தீங்கன்னா நம்மளது கோதுமை, கம்பு, இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி கொடுக்குறோம்.
கோதுமை, கம்பு, இந்த ரெண்டு தான் கொடுக்குறோம்.
இது ரெண்டும் மிக்ஸ் பண்ணி தான் கொடுக்குறோம்.
ஓகே,
அப்புறம் அதான் நான் சொன்ன மாதிரி, முன்னாடியே சொன்ன மாதிரி சமயத்தில் சாயங்காலத்துக்கு மேலே அந்த சைடில் பச்சை சாப்பிட போயிடும், பச்சை சாப்பிட போயிடும்.
பச்சை சாப்பாடு போயிடுது. அடிஷ்னலாக அந்த ப்ரோட்டீனுக்காக ஏதாவது வேறு ஏதாவது கொடுக்க எதுவுமே கொடுக்கறதில்ல.
அப்படியெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லைங்க, அப்படியெல்லாம் எதுவும் பண்ணுறதில்ல.
ஓகே
மாடு எருமை சாணம் இருக்குது நம்மக்கிட்ட, மாடு எருமை இருக்கனால சாணம் இருக்குது.
okay okay
அதை களைச்சிட்டு அதில் இருக்கிற புழுவெல்லாம் பிடிச்சிட்டு இருந்தாலே அது எக்ஸ்ட்ரா ப்ரோட்டீன்ஸ் தான்.
okay okay okay
அதனால் போதும், உங்களுக்கு ஒன்றும் பெருசாக பண்ண வேண்டியதில்லை. இது ஈவினிங் ஒரு 6 மணிக்கு மேலேங்க, 5 மணிக்கு மேலே இந்த கேட்டை நீக்கி விட்டுருவோம்.
ஓகேங்க.
நீக்கி விட்டோம்னா எல்லா கோழியெல்லாம் இதில் வந்துடும். வெளியே வந்துச்சுன்னா இந்த சைடு ஃபுல்லாகவுமே பச்சை இருக்குது, ஓப்பன் ஸ்பேஸு.
இது ஓப்பன் ஸ்பேஸ்.
இது எல்லாமே ஓப்பன் ஸ்பேஸ், எல்லாமே நம்மளுது தான்.
சரி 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 சரிங்க.
இது எல்லாத்தையும் ஒட்டுக்காக விட்டோம்னா அவ்வளோ தீனி எடுக்காது. இப்படி லாக் பண்ணியிருந்து கொஞ்சம் நேரம் விட்டோம்னா தான் நல்லா தீனி எடுக்கும். இப்படி பாருங்கள், எல்லாமே ஒன்றா அப்படி வெளியே வர ஆரம்பிச்சிடும். இது ஓப்பன் பண்ணோம்னாலே
அதை குஞ்சு கோழிகள் வெளியே ஆரம்பிச்சிருச்சு.
எல்லாமே வெளியே வர ஆரம்பிச்சிடும். இதே ஈவினிங் டைமாக இருந்ததுன்னா எல்லாமே டோட்டலாக வெளியே வரும்.
ஓகே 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 ஓகேங்க ஓகேங்க.
வெளியே வந்துடும், எல்லாம் வெளியே தான் இருக்கும். வெளியே க்ரீனிஷ் இருக்கிறதுனால உங்களுக்கு கொஞ்சம் ப்ரோட்டீன்ஸ் நல்லா கிடைக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
இந்த கொஷின் வந்து நம்ம எல்லா வீடியோலையும் கேட்டுருவோம். ஏன்னா இப்போ நிறைய பேர் வந்து ஓனாக பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு ஆர்வமாக இருக்காங்க. இப்போ வெளியே போய் வேலை செய்கிறதுக்கு நம்ம ஓன் ஃபார்ம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு விரும்புகிறாங்க. இப்போ புதுசாக ஒருத்தர் வராரு அப்படின்னா அவர் எந்த மாதிரி அமைப்பு எல்லாம் வந்தால் நல்லாயிருக்கும்?
அது அவங்கவுங்க ஸ்டைலை பொறுத்ததுங்க, அவங்கவுங்க ஸ்டைல் பொறுத்தது.
ஓகே ஓகே
பொதுவாக எந்த மாதிரி வரணும்னு நான் சொல்கிறேன்னா ஆர்வத்தோடு வரணும்.
ஓகே, ஆர்வம் இருந்து பண்ணணும்.
இவ்வளோ ஸ்கொயர் ஃபீட்டில் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும், இத்தனை கோழியில் தான் ஆரம்பிக்கணும், இத்தனை சிக்ஸில் தான் நீங்கள் ஆரம்பிக்கணும், அந்த மாதிரி எந்த ஒரு இதுவும் கிடையாதுங்க.
ம் ஓகே,
நான் ஸ்டார்ட் பண்ணினது ஒரே கோழி ஒரே சாவல்லேருந்து தான் இந்த பண்ணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஒரே கோழி ஒரே சாவல்.
ஒரே கோழி ஒரே சாவல்லேருந்து இந்த பண்ணையை ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன்.
ஓகே
அதுவும் ஸ்டார்டிங்கில் அந்த கோழி கூட எனக்கு சொந்தம் கிடையாது, வேறு ஒருத்தர் கொண்டு வந்து கொடுத்தாங்க எனக்கு.
ஓகே ஓகே ஓகே,
கொடுத்தாங்க. அந்த கோழி வேண்டாம், அது பக்கத்தில் பிரச்சனை பண்ணுது, ரொம்ப தூரமாக போகுது அவங்க வீட்டை விட்டுட்டு அப்படின்னு கொண்டு வந்து கொடுத்தாங்க.
ம் ம் okay ஓகே
அந்த சாவலும் கொண்டு வந்து கொடுத்துட்டு அந்த சாவல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரு டைம் breed ஆனோடனே அந்த சாவல் எடுத்துகிட்டு போயிட்டாங்க.
okay ஓகே ஓகே,
அதைய மட்டும் பேஸ் பண்ணி தான் இவ்வளோ பெரிய பண்ணையம் பண்ணியிருக்கேன்.
இவ்வளோ பெரிய பண்ணை வந்திருக்கு.
ஆமாம். ஸோ நீங்கள் வந்து குவாலிட்டி குவான்டிட்டி ரெண்டுமே முக்கியம் கிடையாது. உங்களுடைய ஆர்வம் தான் இதுக்கு இன்வெஸ்ட்மெண்ட்டு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
ஆர்வம் இருந்தால் நீங்கள் பண்ணலாம், ஆர்வம் இல்லைன்னா நீங்கள் இதுக்கே வராதிங்க,
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஏன்னா இப்போ ஒரு ஆடோ மாடோ அப்படி எடுத்துட்டோம்னா அது ஒன்றும் பெரிய இழப்பு வந்துடாது.
வந்துடாது.
ஆனால் கோழிங்கும் போது அது ஒரு சீசன் மாதிரி. இப்போ ஒரு 2 வருஷம் நல்லா பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னா 3வது வருஷத்தை அப்படியே திருப்பி போடுற அளவுக்கு போட்டுரும்.
திருப்பி போட்டுரும், போற்றும், திருப்பி போற்றும். நம்ம அதுக்கு வந்து ரெடியாக இருக்கணும், ரெடியாக இருக்கணும்.
கண்டிப்பாக ரெடியாக இருக்கணும்.
எந்த சமயத்தில் வேணாலும் ஆகும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
அதே மாதிரியே நீங்கள் இதை வச்சு ஒரு கமிட்மெண்ட் பண்ணுறோம், மாதம் கண்டா நான் இவ்வளோ இன்வெஸ்ட்மெண்ட் இதில் எடுத்து காட்டுறேன், அந்த மாதிரிலாம் நீங்கள் எந்த சபதமும் போட முடியாது.
ம் ம் ம்.
இதில் உங்களை ஈஸியாக அதை ஃப்ளாப் பண்ணிடும், ஈஸியாக ஃப்ளாப் பண்ணிட்டு போயிடும்.
கண்டிப்பாக ஃப்ளாப் பண்ணிடும்,
நீங்கள் 5 வருஷம் கூட இவ்வளவு ஆவரேஜாக நான் இன்கம் பண்ணிட்டேன், 6வது வருஷம் நான் இவ்வளோ இன்கம் பண்ணிடுவேன்னு நீங்கள் எப்போ சொல்கிறீங்களோ அப்போ உங்களை அது ஃப்ளாப் பண்ணிடும், ஃப்ளாப் பண்ணிடும்.
ஃப்ளாப் பண்ணிடும். எல்லாத்துக்கும் தயாராக இருக்கணும் நாம்.
தயாராக இருக்கணும், தயாராக இருக்கணும்,
அந்த அளவுக்கு நமக்கு இன்கமும் இருக்குது. அதே மாதிரி நம்ம ட்ராபேக்லேருந்து நம்ம காப்பாற்றிக்கவும் செய்யணும்.
செய்யணும். ஆமாம் ஆமாம்.
அது எல்லாத்துக்குமே நம்ம ப்ரிப்பேர்டாக இருக்கணும்.
ரிஸ்க் அதிகம், இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் இன்வெஸ்ட்மெண்ட், வேறு எதுவுமே கிடையாது.
ஓகே. கண்டிப்பாக கண்டிப்பாக.
உங்கள் இது ரெண்டை வச்சு தான் நீங்கள் கண்ணுக்கே தெரியாத ரெண்டை வச்சு நீங்கள் மெயின்டைன் பண்ணணுன்னா சிரமம், சிரமம்.
சிரமம்.
ஆனால் பண்ணினீங்கன்னா நல்லாயிருக்கு. தொழில் நல்ல தொழில், தொழில் நல்ல தொழில்.
ஓகே சரி. இவ்வளோ நேரம் நம்ம சேனலுக்கு பொறுமையாக உங்களுடைய அனுபவ ரீதியாக வர பிரச்சனை எல்லாமே நம்ம சேனலுக்கு நீங்கள் சொன்னீங்க. ரொம்ப நன்றிங்கண்ணா. மேன்மேலும் நீங்கள் நிறைய இந்த மாதிரி பண்ணிகிட்டே வரணும்.
நன்றி, நன்றிங்க, மிக்க நன்றி.
நன்றி நன்றி.